சென்னை புளியந்தோப்பு பகுதியில் சந்தன மரம் கடத்தப்பட இருப்பதாக போலீசாருக்கு இன்ஃபார்மர் மூலம் தகவல் வந்தது. புளியந்தோப்பு பகுதியில் பழைய இரும்பு கடை வைத்திருக்கும் ராபின்சன் என்பவரை பிடித்து விசாரித்தனர். அவன் முன்னுக்கு பின் முரணாக பேசினான். சந்தேகத்தில் அவனது குடோனை சோதனை போட்டனர். அதில் எண்ணூற்று ஐம்பது கிலோ சந்தன கட்டைகள் இருந்தன. அவற்றை போலீசார் கைப்பற்றி விசாரித்தனர். விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. சென்னை சூறைவிஞ்சூர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் ராபின்சனுக்கு அறிமுகமாகி உள்ளார். அவரது உறவினர் தேவேந்திரன் என்பவர் அரியலூர் பகுதியில் முள் வெட்டும் வேலை பார்க்கிறார். அவருக்கு தான் சந்தன கட்டைகள் கிடைத்துள்ளன. இது பற்றிய தகவலை சுரேஷிடம் கூறியிருக்கிறார். சுரேஷும் ராபின்சன் மூலம் விற்க ஏற்பாடு செய்து வந்துள்ளார். அந்த சமயத்தில்தான் விஷயத்தை போலீஸ் இன்ஃபார்மர் மோப்பம் பிடித்து உள்ளார். கைப்பற்றப்பட்ட எண்ணூற்று ஐம்பது கிலோ சந்தன கட்டைகளின் மதிப்பு எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் ஆகும். அதை சட்டவிரோதமாக விற்க முயன்ற சுரேஷ் மற்றும் ராபின்சனை போலீசார் கைது செய்தனர். தேவேந்திரனை தேடி வருகின்றனர். கைதான சுரேஷ் புரட்சி பாரதம் கட்சியின் எக்மோர் பகுதி செயலாளர் என்பது குறிப்பிடத்தக்கது.